so much கிராமத்திற்கு வருக குறிந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருகை வருகையான வரவேற்கிறோம் அருணாப்பட்டி கிராமத்திற்கு வரையில் வந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை ரத்து செய்வதற்கு தமிழ்நாடு சட்டமன்ற தீர்மானம் நிறைவேற்றி இத்திட்டத்தினை முழுமையாக ரத்து செய்த தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு ஐட்டாப்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக மனதான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்ப வணக்கம் திடீர்னு இங்க வந்ததுக்கு காரணம் தெரியும் தெரியும் நேற்றைக்கு நம்முடைய அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தலைமையில் இந்த பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் ஒரு கொந்தளிப்பான நிலையில் இருந்த நேரத்தில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நேற்றைக்கு வந்து என்னை கோட்டையில் பார்த்தாங்க பார்த்த நேரத்தில் கனிம வளம் அது முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்குன்னு ஒட்டையரசால அறிவிக்கப்பட்டிருக்கு ஒன்றிய அரசால் அறிவிக்கப்பட்டதற்கு எப்படிப்பட்ட அழுத்தத்தை இந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தந்தாங்க என்பதெல்லாம் நல்லா தெரியும் அதை உணர்ந்து உங்களால் உருவாக்கப்பட்ட திராவிட மாடல் ஆட்சி அதாவது உங்களுடைய நம்பிக்கை பெற்றிருக்கக்கூடிய உங்களில் ஒருவனாக இருக்கக்கூடிய இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய உடைய ஆட்சியில் நாடாளுமன்றத்தில் நம்முடைய எம்பிக்கள் எல்லாம் கூட்டணி கட்சியினுடைய எம்பிக்கள் எல்லாம் பேசி அதற்கு பிறகு சட்டமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றி அதை இன்னைக்கு நம்ம நினைச்ச மாதிரி வெற்றி அடைஞ்சிருக்கு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுகிற நேரத்தில் எல்லா கட்சியினுடைய அதிமுகவாக இருந்தாலும் சரி கம்யூனிஸ்ட் கட்சியாக இருந்தாலும் சரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி விடுதலை சிறுத்தைகள் இந்திய இணியன் முஸ்லீம் லீக் போன்ற எல்லா கட்சிகளும் சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து அந்த தீர்மானத்தை ஏகவனதாக நிறைவேற்றி கொடுத்தாங்க அப்படி நிறைவேற்றி கொடுத்த நேரத்தில் நான் தெளிவாக சொன்னேன் மக்களால் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய நான் இந்த முதலமைச்சர் பொறுப்பு வரைக்கும் நிச்சயமா டங்ஸ்டன் வராது மக்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக நான் எடுத்து சொன்னேன் அது மட்டும் இல்ல அப்படியே வந்தா ஒருவேளை வரக்கூடிய சொன்ன நான் பதவியில் இருக்க மாட்டேன் அப்படின்னு அதிகம் சொன்னேன் எனக்காக நேற்றைக்கு வந்து என்ன சந்திச்ச இந்த பகுதியினுடைய பிரிவுகள் எல்லாம் பாராட்டு நிகழ்ச்சி நடத்தணும் உங்களுக்கு நன்றி சொல்லணும்னு அழைச்சாங்க உள்ளபடி எனக்கு பாராட்டு சொல்றதை விட நன்றி சொல்றதை விட சொல்றதை விட உங்களுக்கு தான் நன்றி சொல்றோம் உங்களுக்கு தான் வாழ்த்து சொல்லணும் உங்களுக்கு தான் பாராட்டு சொல்லணும் நான் உங்க எங்க அப்படின்னு பிரிச்சு பேச விரும்பல நம்ம நமக்கு இது வெற்றி கிடைச்சிருக்கு அதுதான் உண்மை ஆகவே அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கக்கூடிய நாங்கள் என்றைக்கும் உங்களுக்கு துணை நிற்போம் என்பதை மீண்டும் ஒருமுறை உறுதி சொல்லி உங்களுடைய அன்பான முகத்தை பாக்குறப்போ உங்களுடைய எழுச்சியான முகத்தை பாக்குறப்போ எங்க சிரித்த முகத்தோட புர்முக இருக்கக்கூடிய முகத்தை பாக்குறப்போ நீண்ட காரங்களை பேசிக்கிட்டே இருக்கணும் போல ஆசை எனக்கு இருக்கு ஆனால் இன்னொரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அதற்கு பிறகு விமானத்தை பிடித்து நான் சென்னைக்கு செல்ல வேண்டிய அவசியத்துக்கு இருக்கு நாளைக்கு வேறு மாவட்டத்துக்கு நான் போனோம் அதனால் நீண்ட நேரம் உங்களிடத்தில் நின்று பேச முடியாது அதுக்கு வருத்தத்தை தெரிவிச்சுக்கிட்டு மீண்டும் ஒரு முறை உங்களை எல்லாம் சந்திக்க வருவோம் என்ன இன்னும் ஒன்று வருஷத்தில் தேர்தல் வரப்போகுது அதுவும் உங்களுக்கு தெரியும் அந்த தேர்தலில் நீங்களெல்லாம் என்ன முடிவோடு இருக்கீங்க அதுவும் எனக்கு தெரியும் உங்களுக்காக நாங்க இருக்கோம் எங்களுக்காக நீங்க இருக்கீங்க எதை கலைஞரவர்களால் உருவாக்கப்பட்ட ஆட்சி அண்ணாவர்களால் உருவாக்கப்பட்ட ஆட்சி தந்தை பெரியாரவர்கள் வழியோடு நடக்கக்கூடிய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி உங்கள் வீட்டு பிள்ள உங்களே ஒருவனாக இருக்கக்கூடிய இந்த முத்துவேல் ஸ்டாலின் உடைய ஆட்சி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி என்பதை மாற்ற மனதில் வச்சுக்கிட்டு என்னைக்கு நீங்க ஆதரவு தாருங்க உங்களுக்கு பகவலாக நான் என்றைக்கு இருப்போம் இருப்போம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்

아. <목소리도> <목소리도>